அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். ஈரானுடைய வான்வெளி எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. ஒழுங்கு மரியாதையா கோமெனி அன்கண்டிஷனலாக சரண்டர் ஆக வேண்டும். அவரை குண்டு போட்டு கொல்லும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. அவர் ஒளிந்து இருக்கும் இடம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். போர்க்குற்றவாளியான அவர் சரண்டர் ஆகவில்லை என்றால் சதாம் ஹுசைனுக்கு ஏற்பட்ட கதிதான் அவருக்கும் ஏற்படும் என்று ட்ரம்ப் அறிவித்து விட்டார். பூனைக்குட்டியை செவியை பிடிச்சி வெளியே தூக்கி போட எவ்வளோ நேரம் ஆகும்? மரியாதையாக சுப்ரீம் சோப்பை தூக்கி வீசி எரிஞ்சுக்கிட்டு ஒரு சாதாரண தலைவனாக வெளியே வா, வந்துவிடு, இல்லைன்னா அசிங்கப்பட்டு போவ என்று ட்ரம்ப் தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். பெட்ரோல் நிரப்பும் டேங்கர் விமானங்கள் ஒரு 30 KC-135 விமானங்கள் ஸ்பெயின் நாட்டிலையும் ஸ்காட்லாண்டு, இங்கிலாந்தில் வந்து இறங்கிவிட்டது. இதை பார்க்கும்போது போர் சீக்கிரம் முடிவுக்கு வந்து நமக்கு போர் அடிக்கும் போல தெரியுதே. போர்க்குற்றவாளியாக இப்படி நிற்கப் போவதற்கா நீ கோடி கோடியாக பணத்தை கொட்டி செலவழித்து போர்டோவில் ஒரு அணுகுண்டு மாளிகையை கட்டுன, ஹமாஸுகளுக்கு சம்பளம் போட்டு அவனுங்களை வளர்த்து விட்ட? ஜெருசலம், டெல் அவிவ் நகரங்களை ஈரான் தாக்கியதற்கு ஒரு பதிலடியை கொடுத்தாகணுமே. அதுக்கு இஸ்ரேலின் ஒரு 15 F-15 விமானங்களும், ஒரு 15 F-16 விமானங்களும், ஒரு 5 F-35 jet விமானங்களும் டெஹ்ரானுக்குள் நுழைந்தன. அந்த விமானங்களில் உள்ள ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சென்சார்கள் ஈரானின் S-300 anti aircraft சிஸ்டத்தை தூங்க வைத்தது. பாட்டு பாடி தூங்க வைத்தது. எதிரி நாட்டு விமானங்கள் உள்ள நுழைஞ்சிருக்கு, கொஞ்சமாச்சும் S-300 குலைக்க வேண்டாம்? இதுதான் நீ உன் நாட்டை பாதுகாக்கிற லட்சணமா? எந்த எதிர்ப்பையும் அது காட்டவில்லை. ராடார் ஜாமர்கள் அதன் வாயை மூடிவிட்டன. எந்த அலாரமும் அடிக்கவில்லை, எந்த ரேடாரும் கண்டுபிடிக்கவில்லை, எந்த ஏவுகணையும் வந்து இன்டர்செப்டும் பண்ணல. இஸ்ரேலின் போர் விமானங்களின் சைலண்ட் என்ஜின் அதை ஈஸியாக சாதித்தது. அது 4 சீனியர் புலனாய்வு அதிகாரிகளின் ஐம்புலன்களையும் புலனிழக்க வைத்தது. அது குழிக்குள் இருக்கும் ஈரானை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கோமெனிக்கு தலைக்கு மேல பிறை நட்சத்திரங்கள் எல்லாம் தோன்றி மறைந்தன. S-300 anti aircraft சிஸ்டத்தின் ரிமோட்டை கோமெனி டிவி ரிமோட்டுன்னு நினைச்சி குகைக்குள்ளே போகும்போது தவறுதலாக எடுத்துட்டு போயிட்டார் போல தெரியுது.
S-300 ஏவுகணை தடுப்பு செயல்படவே இல்லையே, அதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. அது கடைசியாக ஈரான் நேஷனல் டே அன்னைக்கு லாரியில் ஊர்வலமாக பங்கெடுத்துக்கிட்டு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் அது அசையவே இல்லையே. ஈரானுடைய மல்டி லேயர் ஏர் டிடெக்ஷன் சிஸ்டத்தை ஏமாற்றிவிட்டு இந்த விமானங்கள் உள்ளே நுழைந்து தனது இலக்குகளை எளிதாக தாக்கி அழித்துவிட்டு எந்தவித சேதாரமும் செய்கூலியும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு திரும்பி இருக்கு. நம்மள மாதிரியே மறுபடியும் வருவேன் என்று சொல்லிட்டும் போயிருக்காம. ஈரான் 1979 வாங்கின விமானங்களை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுவது? வயசாகி விட்டதால அது மேலே எழும்பவே மாட்டேங்குதான். இஸ்ரேலின் விமானங்களோ தனது சுப்பீரியாரிட்டியை சுப்ரீம் லீடரிடம் காட்டிவிட்டு போயிருக்கிறது. F-35 விமானங்கள் தனியாக போகலை, அது கூடவே UAV ட்ரோன்களையும் அழைத்து கொண்டு போயிருக்கு. அது முதல்ல போய் வேவு பார்த்து இலக்குகளை துல்லியமாக குறிவைத்து கொண்டு வந்து F-35க்கு கொடுத்திருக்கிறது. எந்தெந்த மனைவிகள் வீட்டில் எந்தெந்த கமாண்டுகள் தூங்கி கொண்டு இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து சொன்னதும் F-35 போய் அவங்கள தூங்க வச்சுட்டு வந்திருக்கு. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பாம்களை வீசி கனக்கச்சிதமாக காரியத்தை முடித்து காரியம் பண்ண வைத்திருக்கிறது. இந்த செயல்பாட்டை பார்த்து தான் கோமெனியும் ரஷ்யாவை பார்க்கணும், ரஷ்யாவுக்கு போகணும் என்று துடித்து கொண்டு இருக்கிறாராம். F-35 விமானங்கள் பறக்கும்போது எந்தவித சூப்பர்சானிக் சவுண்டும் எதுவும் கேட்காது. ஆனால் ஈரானின் சூப்பர்சானிக் ஏவுகணை என்று சொல்லப்படும் ஏவுகணைகள் கிளம்பும் போது ஊருக்கே சொல்லிவிட்டு தான் கிளம்பும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். கோமெனி விமானம் மூலம் தப்பிக்க முடியாது. ஈரான் எல்லை பகுதி வழியாகத்தான் திருட மாதிரி தப்பிக்க வேண்டும். மேல் அங்கியையும் தலைப்பாகையும் கலத்தி வச்சுக்கிட்டு ஹிஜாப் அணிந்து கொண்டுதான் ஓட வேண்டும். ஹிஜாப் இருக்கிறது எவ்வளவு நன்மையா இருக்கு பாத்தீங்களா? நட்டான்ஸ் நியூக்ளியர் சைட் இம்பெனிட்ரபிள் என்று ஈரான் சொல்லிக்கிட்டு ஊரையே நம்ப வச்சிருக்கு. அதன் கட்டட சங்கல்கள் ஊரங்கும் விதைச்ச மாதிரி இப்போது கிடக்கிறது. அதை பார்த்ததும் எல்லாரும் வாயில விரல வச்சுட்டு போறாங்க. ரேடியேஷன் அங்கு இருக்குமே என்று யாரும் கிட்ட போகவே இல்லை. அதனால ரஷ்யாவும் கவலைப்படுது ரேடியேஷனை பற்றி. அதை எவன் கிட்ட போய் செக் பண்ணுறது? அங்கிருந்த 1000க்கும் மேற்பட்ட சென்ட்ரிஃபியூஜ் குடுவைகள் என்ன ஆனது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆயுத குகைக்குள் இருந்த ஷஹர் மாடல் ட்ரோன்கள் என்ன ஆனது அதுவும் தெரியவில்லை. ரேடியேஷனுக்கு பயந்து யாரும் அருகில் செல்லவில்லை. இஸ்ரேல் கம்யூனிகேஷன் டவர்களை எல்லாம் அடித்து உடச்சி விட்டதால் கமாண்டன்ட்டுகளுக்கு எந்தவித உத்தரவும் பிறப்பிக்க முடியவில்லை. பேஜரை யூஸ் பண்ணவே பயமா இருக்கே. இஸ்ரேல் விமானங்கள் எங்கிருந்து எந்த வழியாக வருகிறது என்று தெரியாமல் ஈரான் முழிக்கிறது. டெஹ்ரான் நகரை விட்டு மக்கள் வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு இஸ்ரேல் டிவி மூலம் அறிவித்துள்ளது. அதனால் சாறை சாறையாக கார்கள் அங்கிருந்து டெஹ்ரானை விட்டு கார்களில் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்.
டெஹ்ரான் ரோடுகளில் கார்கள் அணிவகுத்து நிற்கின்றன. டிராபிக் ஜாம் அங்கே ஆயிடுச்சு. இஸ்ரேலிடம் ஒரு ரகசிய பிளான் உள்ளது என்பது மட்டும் நமக்கு புரிகிறது. ஈரானும் பாகிஸ்தான் மாதிரியே F-35 விமானத்தை நாங்கள் சுட்டி வீழ்த்தி விட்டோம் என்று புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டுள்ளது. உக்ரைனில் எடுக்கப்பட்ட ஒரு போர் விமானத்தின் படத்தை போட்டு சமூக வலைத்தளங்களில் மூலமாக ஏமாற்ற பார்த்தது இந்த ஈரான். அந்த போட்டோவில் விமானத்தின் ஜன்னல் அமைப்பு அது ஒரு F-35 விமானம் அல்ல என்று இணையதளவாசிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். அவனு எப்பேற்பட்டவனுங்க! அது F-35 விமானமாக இருந்திருந்தால் அதை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்து இந்நேரம் போட்டிருப்பார்களே. அவர்கள் வெளியிட்ட அந்த ஒரே புகைப்படமும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஜெனரேட்டட் படம் என்பதும் பிறகு தெரிந்துவிட்டது. கேவலமே, உன் பெயர்தான் ஈரானா? நீ எவ்வளவு லாங் ரேஞ்ச் மிசைல்களை நீ உன் அடுக்கலையில் அடுக்கி வச்சிருந்தாலும் மாடர்ன் வார் ஸ்ட்ராட்டஜி உனக்கு தெரியவில்லை என்றால் உன் வாயில லாலிபப்பை வச்சிருவான் இந்த இஸ்ரேல். இஸ்ரேல்கிட்ட ஒரு கேட்டபுல்ட்டை கொடுத்து பாரு, அதை வச்சே உன்னை கொன்னுடுவாய்யா. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் சேட்டலைட் பிக்சர்ஸ்கள் இலக்குகளை தாக்க உதவி செய்கிறது. GBU-39 பங்கர் பஸ்டர் பாம்கள் கோமனியை குறிவைத்து வானில் அலைகின்றன. இந்த தாக்குதலை இஸ்ரேல் இப்போது நடத்தவில்லை என்றால் ஈரான் தன்னிடம் உள்ள 83% பியூரிட்டி உள்ள யுரேனியத்தை வைத்து அணுகுண்டுகள் தயாரித்து இஸ்ரேல் மேல் போட்டிருக்கும். அது ஜூலை மாதம் தயாரிக்கலாம் என்று திட்டமிட்டு இருந்ததை மொசாத்து கண்டுபிடித்து சொல்லிவிட்டதால் இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு அவசியமாகிவிட்டது. இப்படி உலக மக்களை காத்தது இந்த இஸ்ரேல். ஈரான் ஒரு ஆயுதத்தை தயாரிக்கிறது என்றால் அதை இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்குத்தான் என்று இந்த உலகத்துக்கே தெரியும். ஆனால் இஸ்ரேல் தான் அந்த ஆயுதத்தை வாங்க மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறது. சிங்கத்தின் கைகளில் செங்குரங்கு எப்ப சிக்கும் என்று இந்த உலகமே எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஒரு ஆபத்து என்றால் கத்தாரில் குடியிருக்கும் அமெரிக்க விமானங்கள் இஸ்ரேலுக்கு துணைக்கு வரும். கத்தார் சமீபத்தில் ட்ரம்புக்கு அளித்த பரிசு $400 மில்லியன் விலையுள்ள போயிங் விமானம் 7478 ஜெட். இப்போது சான் ஆன்டியோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் அந்த விமானம் ரெட்ரோஃபிட்டிங்குக்காக நின்று கொண்டிருக்கிறது. அதை பிரசிடென்ட் உபயோகிக்கும் ஏர்கிராஃப்டாக மாற்றுவதற்கு பல வருடங்கள் ஆகும். அது போகட்டும், திடீரென்று இவ்வளவு காஸ்ட்லியான ஒரு விமானத்தை அமெரிக்க ஜனாதிபதிக்கு கத்தார் மன்னர் தமீம் பின் ஹமாத் அல்தானி ஏன் கொடுக்க வேண்டும்? அதன் பின்னணியில் பல பல மர்மங்கள் இருக்கின்றன. ஹமாஸை பணம் கொடுத்து வளர்ப்பது கத்தார். அல் ஜசீரா என்ற டிவியை பல நாடுகளில் பொய் செய்தியை பரப்பி ஹமாஸுக்கு ஆதரவாக செய்தி வெளியிடுவது இந்த கத்தார்.
இவ்வளவு பிரச்சனைக்கு நீதாண்டா காரணம் என்று ஈரான் மேலே கோவப்பட்ட மாதிரி தன் மேலும் கோவப்பட்டு விடக்கூடாதே இந்த ட்ரம்ப் என்று அவரை கூல் பண்ணத்தான் இந்த லஞ்சத்தை கொடுத்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிசத்தை வளர்ப்பது கத்தாரும் ஈரானும் துருக்கியும் தான். ட்ரம்ப் நினைத்தால் இதே மாதிரி 10 விமானங்களை அவரால் வாங்க முடியும். அதற்குள்ள சக்தி அவருக்கு இருக்கு. ஜோ பைடன் ஜனாதிபதியாக இருக்கும்போது இதே பரிசை கத்தார் மன்னன் கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன் கொடுக்கவில்லை? அவர் கொஞ்சம் சாஃப்ட்டு, இவர் ரொம்பவே அடாவடி. கத்தார் மேலே குண்டு வேண்டுமானாலும் போடக்கூடியவர் இந்த ட்ரம்ப்பு. ஈரானும் கத்தாரும் ரெண்டு பேரும் கூட்டுக்கள்ளமாறு. ஆனால் அமெரிக்காவின் கணக்கு வேற மாதிரி இருக்கு. கம்யூனிஸ்டுகள் இஸ்லாமிய நாடுகளுக்குள் புகுந்து விடக்கூடாது என்பதுதான் அமெரிக்காவின் எண்ணம். அதனால தான் இஸ்லாமிய நாடுகளில் போய் அமெரிக்கா குடியிருக்கிறது. இல்லை என்றால் ரஷ்யாவும் சீனாவும் உள்ளே வந்துவிடும். பிஜேபி உள்ளே வந்த மாதிரி உள்ளே வந்துடுவான் ஐயா. இப்போது ஈரான் ரஷ்யாவை போரில் இறங்குமாறு தூண்டுகிறது. அதற்கு ரஷ்யா, அடப்போப்பா, இங்கே உக்ரைன் கூட சண்டை போட்டு எங்களுக்கு தாவு தீந்து போய் கிடக்குது, அங்கே வந்து அமெரிக்கா கூட வந்து சண்டை போட சொல்கிறியா? நீ கொளுத்து போய் அண்டை நாடுகளுக்கு மேலே ஏவுகணையை அனுப்புவ, நான் வந்து உன்னை காப்பாற்றணுமா? இந்த சுள்ளான் இஸ்ரேல்கிட்ட இருந்து நானும் அடி வாங்கி அவமானப்படணுமா? எல்லா புகழும் உனக்கே வந்து சேரட்டும், டாட்டா பை பை என்று சொல்லிவிட்டது ரஷ்யா. செய்வதறியாது தாடி துடிக்கிறது. வந்து ஜாயின் பண்ண அடுத்த நாள்லேயே newly appointed Iranian war time chief Ali ஷட்மானிக்கு சாவுமணி அடிக்கப்பட்டு இறைவனடி போய் சேர்ந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க வருமாறு அழைக்கின்றோம் என்று ஈரானில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதைத்தான் சொன்னேன். ஈரானின் நியூக்ளியர் சைட்டுகளை அழிப்பது என்பது இஸ்ரேலால் இன்று நேற்று திட்டமிடப்பட்டது அல்ல. பல வருடங்களாக மொசாத் ஈரானில் இருந்து திரட்டிய தகவல்கள் அடிப்படையில் திட்டமிடப்பட்டது. இஸ்ரேல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஹமாஸ் மாதிரி செயல்படாது. திட்டமிடலே அதன் பலன். ஒரே நிலப்பரப்பில் தான் ஒரு பக்கம் அறிவாளிகளும் இன்னொரு பக்கம் முட்டாள்களும் வாழ்கிறார்கள். என்ன ஒரு ஆண்டவனுடைய படைப்பு அமைப்பு. ஃபார்டோ நியூக்ளியர் சைட்டு குவாம் சிட்டியின் அருகில் அமைந்துள்ளது. அங்கு வேலை பார்த்த 17 நியூக்ளியர் சயின்டிஸ்டுகளும் 40 வெப்பன் என்ஜினியர்கள், வெப்பன்ஸ் தயாரிக்கக்கூடிய என்ஜினியர்களும் இதுவரையில் இறந்துள்ளார்கள். இது ஒரு மலையின் நடுவே பூமியின் அடியில் பாறைகளுக்கு நடுவே அமைந்துள்ளது. ஏசி ஏர் வென்டிலேஷனுக்காக போடப்பட்ட சின்ன ஜன்னல்கள் வழியாக GBU-53B infrared sensor பொருத்தப்பட்ட பாம்களை உள்ளே அனுப்ப இஸ்ரேல் முயற்சி பண்ணுகிறது. அந்த ஜன்னல்களை காமஃப்ளேஜ் பண்ணி ஈரான் மறைத்திருக்கிறது. விமானத்திலிருந்து பார்த்தால் அது தெரியாது. அல்லது பங்கர் பஸ்டர் பாம்கள் ஒரு 50 போட்டால் சோலி முடிந்துவிடும். அப்புறம் 1000 வருஷத்துக்கு அந்த பக்கம் யாரும் போக முடியாது.
அதற்கு நிறைய செலவாகும். அதை விட கோமேனியை போட்டு தள்ளுவது செலவு குறைந்த ஒரு டாஸ்க். டொனால்டு ட்ரம்ப் அதுக்கு எதிர்ப்பு சொல்லுகிறாராம் தற்சமயத்துக்கு. சில சமயங்களில் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் என்று நேத்தன்யாகு நடவடிக்கை எடுத்தால் தான் உண்டு, போர் முடிவுக்கு வரும். ஒட்டஞ்சத்திரத்தில் வெண்ணெய் நெய் எல்லாம் அடுக்கி அடுக்கு பாத்திரத்தில் அடுக்கி வச்ச மாதிரி யுரேனியத்தை அடுக்கி வச்சிருக்கானுங்க. நெய் திரண்டு வரும்போது தாலி உடைஞ்சு போயிடுமோ என்று நியூக்ளியர் ஜூனியர் சயின்டிஸ்டுகள் கவலையில் இருக்கிறார்கள். இவை அழிந்தால் மறுபடியும் கட்டமைக்க 7 வருடங்கள் ஆகுமாம். ஏகப்பட்ட பணம் செலவழிக்க வேண்டும். வழிகாட்டத்தான் சீனியர் விஞ்ஞானிகள் யாரும் இப்போது உயிரோடு இல்லையே. இப்படி பண்ணி போட்டானுங்களே படுபாவிகள். பாகிஸ்தான் விஞ்ஞானிகளை அழைக்கலாம்னா பலுச்சிஸ்தான் பிரச்சனையில் பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் ஆகாது. ஈரான் வசமுள்ள பலூச்சிகளுடன் பாகிஸ்தான் பலூச்சிகள் இணைய விரும்புகிறார்கள். அதை பாகிஸ்தான் எதிர்க்கிறது. இந்த பிரச்சனை தனி பிரச்சனை. டெலிகம்யூனிகேஷன் டவர்கள் கட்டாகி கிடப்பதால் ஹிஸ்புல்லா ஹூத்தீசுகள் சுண்டல் வாங்கி தின்னுக்கிட்டு தாக்குதல் உத்தரவுக்காக காத்து கொண்டு இருக்கிறார்களாம். நான் போய் நிலைமைகளை ஆராய்ந்து விட்டு மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்கிறேன். வருகிறேன். jai hind.